வணக்கம் நண்பர்களே. தனிமையின் அழகு அந்த காணொளியை பதிவு செஞ்ச உடனே இதை பதிவு செய்கிறேன். ஏன்னா இது ஒரு முக்கியமான விஷயம். தனிமையை பற்றி நிறைய பேசியிருக்கேன். ஆனால் நம்ம எந்த அளவு அதை புரிஞ்சு கொள்கிறோங்கிறது மிகவும் முக்கியம். நான் உருவாக்கும் எல்லா காணொளிகளையும், நான் பேசும் பல விஷயங்களையும் இதனோட தொடர்பு படுத்தி புரிந்து கொள்ள முடியும். ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா, என்னுடைய தனிமையின் முழுமை அதுதான் இந்த காணொளிகள்னு சொல்லலாம். என்னுடைய வாழ்க்கையே நான் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா நான் தனிமையாக நான் என்ன உணர்கிறேனோ, என்ன புரிந்து கொள்கிறேனோ அதை முழுமையாக புரிந்து கொண்டு அதை செம்மைப்படுத்தி அதன் பிறகு தான் அதை என்னுடைய வாழ்க்கையில் நான் அனுமதிப்பேன். நான் அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதை தான் நான் எல்லோருக்குமே பரிந்துரை செய்வேன். நம்மளால் இயன்ற அளவு நம்மை நாம் தனிமைப்படுத்தி கொண்டு நம்மை புரிந்து கொள்ள தொடங்கினோம்னாலே நம்முடைய வாழ்க்கை பல மாற்றங்கள் நிகழத் தொடங்கும். நாம் தனியாக இருப்பதே கிடையாது. தனியாக இருந்தாலும் எதையாவது குறித்து யோசிச்சுட்டு, பயந்துக்கிட்டு, திட்டம் போட்டுக்கிட்டு, கனவு கண்டுட்டு, கற்பனை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதையெல்லாம் விட்டுட்டு நேரடியாக உண்மையாக நம்மளை எதிர்கொள்ள தொடங்கணும் அப்படின்னா நம்மிடமிருந்து நிறைய கற்றுக்கொள்ள முடியும், தெரிந்து கொள்ள முடியும். இப்போ அதான் சொல்கிறேன், கடவுள் இறந்து விட்டார்னு நீச்சே சொல்கிறாருன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு வரி. கடவுள் இறந்து விட்டார்னா என்ன பண்ண முடியும்? தனிமையில் கடவுள் கூட துணைக்கு இருக்க மாட்டார். கடவுள்கிட்ட கூட எதுவும் வேண்டிக் கொள்ள முடியாது. அப்புறம் என்ன பண்ண முடியும்? உண்மையில் அது ஒரு பயத்தை தரக்கூடும். இப்போ என்னதான் செய்வது? அப்போ அந்த பயம்தான் உண்மை. அந்த பயம் உங்ககிட்ட இருக்கிற உண்மை. அதை தான் நம்ம தனிமையில் எதிர்கொள்ளணும். தனிமையில் நாம் என்ன எதிர்கொள்ளுவோம்னே நம்மளுக்கு தெரியாது. அது சில சமயம் தெளிவாக இருக்கும், சில சமயம் குழப்பமாக இருக்கும், பயத்தை தரும். ஆனால் அதையெல்லாம் கடந்து வரணும். ஏன்னா அதெல்லாம் நமக்குள்ளே இருக்குது. நாம் அதை எதிர்கொள்ளாமல் உள்ளே ஒளிச்சு வச்சுக்கிட்டே இருக்கோம். நாம் என்ன பண்ணுறோம்னா, நமக்கு தெரிந்ததையே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தெரிஞ்சதையே கேட்டுக்கிட்டு, பிடிச்சதையே பார்த்துக்கிட்டு, நமக்கு அறிமுகமான நண்பர்களோடையே பழகிக்கிட்டு, அதனால் வாழ்க்கையில் புதுசாக எதுவுமே உள்ள நுழைவது இல்லை. நமக்குள்ளே இருந்தும் புதுசாக எதுவுமே வெளிப்படுவது கிடையாது. அதனால தான் இந்த காணொளி திருப்பியும் உருவாக்க வேண்டியதாக இருக்குது அதை அடுத்து. ஏன்னா தனிமை மூலமாக தான் நம்மை நாம் முழுமை செய்து கொள்ள முடியும். அது என்ன எப்படிங்கிறத ஒவ்வொரு தனி மனிதரும் தான் கற்றுக்கொள்ள முடியும். வான்கோ ஒரு நல்ல ஓவியக் கலைஞர், பீத்தோவன் ஒரு இசைக்கலைஞர், ஆன்சல் ஆடம்ஸ் ஒரு புகைப்பட கலைஞர். கலீல் ஜிப்ரான் ஒரு நல்ல கவிஞர். இப்படி எல்லோருமே தங்களிடம் இருக்கும் ஏதோ ஒரு திறமையை கண்டுபிடிச்சு வெளிப்படுத்தி இருக்காங்க இல்லையா? கலீல் ஜிப்ரான் வந்து ஆன்சல் ஆடம்ஸ் மாதிரி புகைப்பட கலைஞராக முயற்சிக்கலை. பீத்தோவன் வந்து ஓவியம் வரைய முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கல. எப்படி அவங்களுக்கு அது தெரிஞ்சது? இசைதான் தன்னுடைய இடம், ஓவியம் தான் தன்னால் தன்னை வெளிப்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்னு. ஏதோ ஒன்று கிளிக் ஆகிருக்குல்ல. அந்த அளவுக்கான புரிதலாவது நம்மளுக்கு இருக்கணும் இல்லையா? நம்ம வாழ்க்கையில் அப்படி முக்கியமானது எது? எப்படி நாம் நம்ம வெளிப்படுத்தி கொண்டால் முழுமையாக வெளிப்படுத்தி கொள்ள முடியும்? வான்கோ பிகாசோ அளவுக்கு இல்லாட்டியும் நாம் யாராக இருக்கோமோ அப்படி நம்ம வெளிப்படுத்தி கொள்ளணும் இல்லையா? ஏன்னா நம்முடைய வாழ்க்கையை நாம் தான் வாழ்ந்தாகணும். வேற யாரும் நம்முடைய வாழ்க்கையை வாழப்போவது கிடையாது. நாம் வேணால் பீத்தோவனை பற்றி படித்து, வான்கோவை பற்றி படித்து அவங்கள மாதிரி ஆகறக்க முயற்சி செய்யலாம். நம்மளை மாதிரி யாருக்கு யார் முயற்சி செய்வாங்க? அப்படின்னா நம்முடைய வாழ்க்கைக்கு எந்த அர்த்தமும் இல்லையா, பொருளும் இல்லையா? அப்போ அதை நாம தான் உருவாக்கணும். அதுதான் வாழ்க்கை சொல்வது, அதுதான் இருத்தலியல் சொல்வது. வாழ்வின் பொருள் என்பது தானாக நம்மளுக்கு கிடைக்காது. நாம் வாழ்க்கையை வாழ்வதன் விதமாக, வாழ்க்கையை புரிந்து கொள்வதன் விதமாக நாம் உருவாக்குவது. அந்த பொருள் நமக்கு அர்த்தமுடையதாக இருக்கணும், நமக்கு பயன் தருவதாக இருக்கணும். மற்றவர்களுக்கு பயன் தருவதனால நமக்கு பயன் தரும்னு சொல்ல முடியாது. இப்போ நான் இந்த காணொலியை உருவாக்குவதை விட்டுட்டு நான் வேலைக்கு போனால் பலரும் அதனால் பயன்படக்கூடும். நான் அதை விட்டுட்டு கனடிய பிரதமர் ஆனேன்னா கனடா மக்களுக்கு, ஏன் உலக மக்களுக்கு எல்லாருக்குமே கூட உதவ முடியும். யாருக்கு தெரியும் அப்படின்னு நாமளே நினச்சிக்கிட்டு இருக்கோமா? இல்லை அது உண்மையா? இதெல்லாம் நாம தான் சோதித்து பார்க்கணும். நம்மளை பற்றி நாம் என்ன கனவு கண்டு இருக்கோம், கற்பனை செய்து வச்சுருக்கோம், அதில் எந்த அளவு உண்மை, அதை எவ்வளோ நம்மளால் செய்ய முடியும், அதை மற்றவர்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள், இதையெல்லாம் நாம தான் பண்ணணும். ஒரு விதத்தில் வாழ்க்கையை நாம தான் உருவாக்குறோம். வாழ்க்கைக்கான ரா மெட்டீரியல்ஸ் தான் நம்மளுக்கு தரப்பட்டிருக்கு. நம்ம கல்வி, நண்பர்கள், உறவினர்கள், புத்தகங்கள், இந்த காணொளி, இது எல்லாமே நம்மளுக்குன்னு தரப்பட்டிருக்கிற ரா மெட்டீரியல்ஸு. அதிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம், அதன் அடிப்படையில் என்ன உருவாக்குறோம் அப்படிங்கிறது தான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்ன செய்கிறோங்கிறது. வாழ்க்கை என்பது நம் மூலமாக வெளிப்படணும், அதை வார்த்தைகள் கிடையாது. அதை புரிஞ்சிக்கோங்க. அதுக்கு தான் தனிமை தேவை. ஏன்னா தனிமையில் இருக்கும்போது தான் நம்மளை பற்றி கேள்விகள் எழுப்ப முடியும், நம்மளை நாமளே சோதித்து பார்த்து கொள்ள முடியும். மற்றவர்களோடு இருக்கும்போது நாம் உண்மையாக, நேர்மையாக நம்மள வெளிப்படுத்தி கொள்ள மாட்டோம். அதனால முடிந்த அளவு உங்களால இயன்ற அளவு தனிமையை கடைப்பிடியுங்க. இந்த காதலர் தினம் அன்று நான் சொல்வது என்னன்னா, நாம் எல்லோருமே நம்மை காதலிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னொருவரை காதலிப்பது எளிது. இன்னொருவரை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும், அவர் அழகானவரா, அவரிடம் என்ன சிறப்புகள் இருக்குது, என்ன குறைகள் இருக்குது, எல்லாமே நம்மளுக்கு தெரியுது. அந்த அளவு தெளிவாக நம்மளை நம்ம பார்க்கறதே இல்லையே ஏன்? ஏன்னா நம்மை நாம் விரும்புவதே கிடையாது. நம்மளை வேற யாராவது விரும்பணும்னா நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனால் நாமளே நம்மளை விரும்புவதோ ஏற்றுக்கொள்வதோ கிடையாது. இதையெல்லாம் நாம தான் சரி செய்து கொள்ளணும். ஏன்னா நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.